Hi hello viewers, நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் எந்த விஷயத்தை பற்றி பேச போகிறோம், யாரை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா, வர 5ஆம் தேதி மனம் திறந்து பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கையை விட்டு மீண்டும் அதிமுகக்குள்ள ஒரு பரபரப்பை கிளப்பியிருக்காரு முன்னாள் அமைச்சரான கே.ஏ. செங்கோட்டையன் அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஒரு காலகட்டத்தில் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அதிமுக இருக்கு இல்லையா, அதிமுகவுடைய மெயின் பில்லர்ஸ் அப்படின்றத எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதில் முக்கியமான பில்லராக பார்க்கப்பட்ட செங்கோட்டையனே ஏன் இப்போ திடுதிப்புன்னு அதிமுகவுக்கு எதிராக செயல்படுறாரு? அதை தாண்டி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா முதலமைச்சர் பதவி தன்னை தேடி வந்தபோது கூட எனக்கு பதவி தேவை கிடையாது, கட்சிக்கு நான் விசுவாசமா இருப்பேன் அப்படின்னு சொல்லி சொன்னவர் இப்போ ஏன் திடுதிப்புன்னு வந்துட்டு இப்படி உணர்ச்சி பொங்க பேசிக்கிட்டு இருக்காரு அப்படின்றது எல்லார் மத்தியிலையுமே ஒரு கேள்விக்குரிய எழுப்பியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ என்னதான் நடக்குது அதிமுகக்குள்ள? அதை தாண்டி வந்துட்டு எடப்பாடி பழனிசாமிக்கும் கே.ஏ. செங்கோட்டையன் இருக்கார் இல்லையா, அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் இவ்வளோ பெரிய பனிப்போர் அப்படின்றது உருவாகிறதுக்கு என்ன காரணம்? இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா பழனிசாமி இருக்கார் இல்லையா, அவரை பார்த்து அரசியலுக்குள்ள கொண்டு வந்ததே செங்கோட்டையன் தான் அப்படின்ற ஒரு பேச்சும் அடிபட்டுக்கிட்டு தான் இருக்கு. ஸோ இப்படி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஒரே ஊர் பகுதியை சார்ந்தவர்கள், ஒரே சமுதாயத்தை சார்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லப்படுது. இதை தாண்டி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி வந்து முதலமைச்சரானப்ப கே.ஏ. செங்கோட்டையனுக்கு எக்கச்சக்கமான ஃபேவர் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு பேசப்பட்டிருந்துச்சு. ஸோ ஓஹோன்னு இருந்த நட்பு ஏன் இப்படி எல்லாரும் பார்க்கபடியா ஐயோ என்னடா இப்படி ஆகி போச்சு அப்படின்னு சொல்லி பாவம் கொட்டக்கூடிய அளவுக்கு ஆச்சு அப்படின்ற மாதிரி பல விஷயங்களை தான் இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருந்தீங்க அப்படின்னா இதே மாதிரி அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள், அது கரண்ட் அஃபேர்ஸாக இருந்தாலும் சரி, பாலிடிக்ஸாக இருந்தாலும் சரி, ஸ்போர்ட்ஸாக இருந்தாலும் சரி, அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம சேனலை ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இந்த பிரச்சனையுடைய ஆரம்ப புள்ளி அப்படின்றது கிட்டத்தட்ட ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி எக்ஸாக்டாக பார்த்தோம் அப்படின்னா பிப்ரவரி மாசத்துல அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அப்போ அன்னூர் பகுதி இருக்கு இல்லையா, அன்னூர் பகுதியில் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டம் அப்படின்றது நிறைவேறினதுனால எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு பாராட்டு விழா அப்படின்றத வந்துட்டு வச்சிருந்தாங்க. அந்த பாராட்டு விழாவை பார்த்தோம் அப்படின்னா கே.ஏ. செங்கோட்டையன் புறக்கணிச்சிருந்தாரு அப்படின்னு தான் சொல்லணும். இது அப்பயே ரொம்ப பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருந்துச்சு. ஏன் நீங்க வந்துட்டு புறக்கணிச்சிங்க அப்படின்னு சொல்லி காரணம் கேட்கும்போது அதுல ஜெயலலிதா போட்டோவோ எம்ஜிஆர் போட்டோவோ வந்துட்டு இல்லை, என்னுடைய தலைவர்கள்னா வந்துட்டு அவங்க தான், அவங்களுடைய போட்டோ இல்லாததுனால வந்துட்டு நான் அந்த கூட்டத்தில் பங்கேற்கல அப்படின்னு வந்துட்டு சொல்லியிருந்தாரு. இது என்னதான் காரணமாக சொல்லப்பட்டிருந்தாலும் கூட ஈரோடு இருக்கு இல்லையா, ஈரோடு சட்டமன்ற தொகுதிகளுக்கு உட்பட்ட அந்த கட்சியினுடைய பணியாளர்கள் அப்படின்னு வந்துட்டு கூட சொல்லலாம். இந்த ஒன்றிய செயலாளர்களாக இருந்தாலும் சரி, ஏன்னா கட்சியை வந்துட்டு அவங்க தான் கட்டி காப்பாற்றுவாங்க. ஸோ அந்த நிர்வாகிகள் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய நியமனத்தில் வந்துட்டு கே.ஏ. செங்கோட்டையனுக்கு அகென்ஸ்டா செயல்படக்கூடியவங்களுக்கு முக்கியமான பொறுப்புகள் அப்படின்றது கொடுக்கப்பட்டிருந்துச்சு. கே.ஏ. செங்கோட்டையன் யாரை ரெஃபர் பண்ணாரோ அவருக்கு வந்துட்டு ஈரோடு மாவட்டத்தில் நிர்வாக பொறுப்பு அப்படின்றது தரப்படலை அப்படின்றது தான் இதுக்கான முதற் புள்ளி அப்படின்னு வந்துட்டு சொல்லப்படுது. இதுக்கப்புறமா தொடர்ந்து வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா சட்டப்பேரவை கூட்டம் இருக்கு இல்லையா, அதை வந்துட்டு புறக்கணிக்கிறது, அதிமுக எம்எல்ஏக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்கெல்லாம் போற வழியை புறக்கணிக்கிறது அப்படின்ற மாதிரி தொடர்ந்து புறக்கணிச்சுட்டே இருந்தாரு.
சட்டமன்றத்துக்குள்ளேயே வச்சு எஸ்பி வேலுமணி, தங்கமணி இவங்க எல்லாருமே பேசி பார்த்தும் கூட செங்கோட்டையன் சமாதானம் ஆகலை அப்படின்னு சொல்லலாம். அப்போ வந்துட்டு பாஜகவோட இந்த டைம் கூட்டணி அப்படின்றது வைக்கலாமா வேணாமா, ஏன்னா லாஸ்ட் டைமே வந்துட்டு தோத்து போயிட்டோம், இப்போ என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு பழனிசாமி குழப்பத்தில் இருந்தப்ப திடுதிப்புன்னு கே.ஏ. செங்கோட்டையன் பார்த்தோம் அப்படின்னா தமிழ்நாட்டில் நிர்மலா சீதாராமனை சந்திச்சுட்டு திப்புன்னு பார்த்தோம்னா டெல்லிக்கு பயணம் பண்ணது ரொம்ப பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். பாஜகவோட எடப்பாடி பழனிசாமி கூட்டணி வச்சதுக்கு ரொம்ப முக்கியமான காரணம் கே.ஏ. செங்கோட்டையன் கைக்கு கட்சி போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லி அவர் நினைச்சது அப்படின்னு சொல்லியும் அப்ப பேசப்பட்டிருந்துச்சு. ஸோ இப்படி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அடுத்தடுத்த நெருக்கடிகள் அப்படின்றத கே.ஏ. செங்கோட்டையன் எடப்பாடி பழனிசாமிக்கு கொடுத்துக்கிட்டே தான் இருந்தாரு. ஒரு 2 மாசம் கழிச்சு வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா எம்ஜிஆர் மாளிகையில நடந்த நூற்றாண்டு விழா இருக்கு இல்லையா, அதுல கே.ஏ. செங்கோட்டையன் மறுபடியும் கலந்துக்கிட்டாரு. அதுக்கப்புறமா வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இருந்த சலசலப்புகள்லாம் ஓரளவுக்கு ஓய ஆரம்பிச்சிச்சு. அகெயின்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா பாஜகவோட அதிமுகவின் கூட்டணி அப்படின்றதெல்லாம் வந்துச்சு. சரி ஓகே, எல்லாம் ஸ்மூத்தா சுமூகமாக தானே போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பார்த்தோம்னா மறுபடியும் நேற்று ஒரு திருமண விழாவில் கலந்துக்கிட்ட செங்கோட்டையன் 5ஆம் தேதி வந்துட்டு நான் என் மனம் திறந்து பேச இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்க விஷயம் அதிமுகக்குள்ள ஒரு பூகம்பத்தையே ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இதை விட ஹைலைட்டா வந்துட்டு பார்த்தோம்னா தன்னுடைய கட்சி அலுவலகத்தில் ஆலோசனை கூட்டத்தில் ஈடுபட்டதா இருந்தாலும் சரி, திடுதிப்புன்னு தந்தை பெரியாருடைய போட்டோ இருக்கு இல்லையா, அதை தன்னுடைய கட்சி ஆபீஸ்ல மாட்டினதா இருந்தாலும் சரி, கே.ஏ. செங்கோட்டையன் இருக்கார் இல்லையா, அவருடைய அரசியல் கணக்கு அப்படின்றது என்ன, அதை தாண்டி வந்துட்டு அவர் எதை நோக்கி தான் நகர்றாரு அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வியை ரொம்ப ஸ்ட்ராங்கா எழுப்பியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இத்தனைக்குமே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா செங்கோட்டையன் இருக்கார் இல்லையா, செங்கோட்டையன் வந்துட்டு அதிமுகவுக்கு பக்கபலமா தூணா இருந்த ஒருத்தர் வந்துட்டு திருதுப்புன்னு ஏன் இவ்வளோ பெரிய பிரச்சனைகளை பண்றாரு அப்படின்னு சொல்லி கேட்டப்ப அவர் சைட்ல இருந்து வைக்கப்பட்ட கோரிக்கை அப்படின்னு சொல்லிட்டு உலாவர விஷயம் என்ன அப்படின்னா, சசிகலா, தினகரன், ஓபிஎஸ் இவங்கெல்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களெல்லாம் மறுபடியும் கட்சியில இணைச்சு கட்சியை வந்துட்டு மேம்படுத்துறதுக்கான வழி அப்படின்றத நம்ம பார்க்கணும். ஏன்னா வரக்கூடிய தேர்தல் அப்படின்றது இருக்கு இல்லையா, அதிமுக 3ஆம் இடத்துக்கு போறதுக்கான ரொம்ப பெரிய ஒரு அச்சம் அப்படின்றது வந்துட்டு இருந்துகிட்டு இருக்கு. தாவேக்காவுடைய எழுச்சி அப்படின்றதும் இருக்கு. அதை தாண்டி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அதிமுகல கே.ஏ. செங்கோட்டையனுக்கு கிடைச்ச எல்லா பெரிய பதவிகளும் சசிகலா இருக்காங்க இல்லையா, அவங்க ஆதரவால கிடைச்சது அப்படின்றதுனால அந்த ஒரு நன்றி கடன் செங்கோட்டையனுக்கு இன்னைக்கு வரைக்குமே இருக்கு அப்படின்னு வந்துட்டு சொல்றாங்க. ஸோ சசிகலாவை மறுபடியும் கட்சிக்குள்ள கொண்டு வரதுக்கு செங்கோட்டையன் முயற்சி பண்றாரு அப்படின்றதும் அதை வந்துட்டு எடப்பாடி பழனிசாமி தடுக்கிறாரு அப்படின்றதுனாலதான் இந்த பனிப்போர் இவ்வளோ பெருசா வெடிச்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இது எல்லாத்தையுமே தாண்டி ஜெயலலிதா காலகட்டங்கள்ல இருந்தே பார்த்தோம் அப்படின்னா ஒருத்தர் கட்சியில இருந்து ஒதுக்குறதும் அவங்க அவங்களுடைய தவறை மன்னிச்சதுக்கு அப்புறமா மறுபடியும் அவங்கள கட்சியில சேர்க்கறது அப்படின்றது எல்லா கட்சியிலுமே வாடிக்கையா இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். தன்னுடைய விடாப்பிடிக்காக தன்னுடைய பதவி வந்துட்டு போயிருமோ அப்படின்ற பயத்தினால வந்துட்டு எடப்பாடி பழனிசாமி பண்றது சரியில்லை அப்படின்றதுதான் கே.ஏ. செங்கோட்டையன் உட்பட பல முன்னாள் முக்கிய அமைச்சர்கள் எல்லாருமே நினைக்கிற விஷயமா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ யார் என்ன நினைச்சாலும் எடப்பாடி பழனிசாமி அதுக்கு அசைஞ்சு கொடுக்க மாட்டாரு அப்படின்றது கட்சியினுடைய மூத்த முன்னாள் அமைச்சர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க உட்பட பலருக்குமே இன்னைய வரைக்கும் அதிருப்தியை ஏற்படுத்திக்கிட்டு தான் இருக்கு. அதை தாண்டி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா கட்சியில செங்கோட்டையனுக்கான முக்கியத்துவம் அப்படின்றது குறைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா ஜெயலலிதா காலத்துல, அதுக்கு முன்னாடி எம்ஜிஆர் காலத்துல இருந்தே, கட்சி தொடங்கப்பட்ட காலத்துல இருந்தே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா கட்சிக்காக ஓடி ஓடி உழைச்ச செங்கோட்டையனுடைய முக்கியத்துவம் அப்படின்றது இருக்கு இல்லையா. ஒரு வழியில பார்த்தோம் அப்படின்னா எடப்பாடி பழனிசாமிக்கெல்லாம் விட ரொம்ப சீனியர் கே ஏ செங்கோட்டையன் அப்படின்னே சொல்லலாம். ஸோ அப்படி இருக்கக்கூடியவருடைய முக்கியத்துவம் அப்படின்றது குறைக்கப்படும் போது அது அவருக்கு ரொம்ப பெரிய நெருடலை ஏற்படுத்துது அப்படின்னும், அதனாலதான் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா கே ஏ செங்கோட்டையன் மனம் திறந்து பேச இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு அப்படின்னா அவருடைய ஆதரவாளர்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ என்னதான் நடக்க போகுது, கே ஏ செங்கோட்டையனுடைய முக்கியமான கோரிக்கைகள் அப்படின்றது என்னவா இருக்க போகுது, அதை தாண்டி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இன்னைக்கு திமுக அமைச்சர்களா இருக்கக்கூடிய முன்னாள் அதிமுக அமைச்சர்கள் பலருமே, சேகர் பாபு உட்பட, KKSSR உட்பட, நம்ம செந்தில் பாலாஜி உட்பட எல்லாருமே அதிமுக கூடாரத்துல இருந்து வந்தவங்க அப்படின்றதுனால கே ஏ செங்கோட்டையனுக்கும் திமுக முக்கியமான ஒரு பதவி காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. என்ன பண்ண போறார் செங்கோட்டையன்? தாய் கழகத்தை விட்டு தாவ போறாரா, இல்லைன்னா தாய் உறவுகள் எல்லாத்தையுமே சேர்த்து அரவணைச்சு கட்சியை முன்னிலைப்படுத்தணும்னு சொல்ல போறாரா அப்படின்னு சொல்லி ரொம்ப பெரிய எதிர்பார்ப்பு நிலவிக்கிட்டு இருக்கு. நீங்க என்ன நினைக்கிறீங்க? கே ஏ செங்கோட்டையன் இந்த விஷயத்தை தான் முன்னிலைப்படுத்த போறாருன்னு சொல்லி உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து என்ன தோணுதுன்றதை கமெண்ட்ல போட்டு, இதே மாதிரி அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள், அது கரண்ட் அஃபேர்ஸாக இருந்தாலும் சரி, பாலிடிக்ஸாக இருந்தாலும் சரி, ஸ்போர்ட்ஸாக இருந்தாலும் சரி, அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம சேனலை ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட சந்திக்கலாம். தடை, பை பை.